சிதைந்து போன ஆடிட்டர் குடும்பம். மனைவியையும் ஏழு வயது மகனையும் கொலை செய்துவிட்டு தானும் விபரீத முடிவு. சென்னையை பதற வைத்த சம்பவம் நடந்தது என்ன பார்க்கலாம். சென்னை அண்ணாநகர் பதினெட்டாவது பிரதான சாலை பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்தவர் நவீன் கண்ணன். முப்பத்தி எட்டு வயதான இவர் தேனாம்பேட்டையில் உள்ள மத்திய அரசு கணக்காளர் அலுவலகத்தில் சீனியர் ஆடிட்டராக பணிபுரிந்தார். இவரது மனைவி நிவேதிதா. இவர் பெரம்பூர் தெற்கு ரயில்வே லோகோ அலுவலகத்தில் அதிகாரியாக பணிபுரிந்தார். இவர்கள் தங்களது ஏழு வயது மகன் மற்றும் நவீன் கண்ணனின் வயதான தந்தை மற்றும் தாய் புவனேஸ்வரி ஆகியோருடன் வசித்து வந்தனர். இந்நிலையில் நவீன் கண்ணன் நேற்று முன்தினம் காலை தாய் புவனேஸ்வரியிடம் வெளியில் செல்வதாக கூறி பதற்றத்துடன் வீட்டை விட்டு வெளியேறினார். சில மணி நேரத்திற்கு பின் மொபைல் போனில் தாயை தொடர்பு கொண்டவர் மனைவியையும் மகனையும் தொந்தரவு செய்ய வேண்டாம், அவர்கள் தூங்குகின்றனர் என்று கூறியுள்ளார். இதற்கிடையில் பல முறை போன் செய்தும் நிவேதிதா போனை எடுக்கவில்லை என அவரது தாய் இந்திரா தெரிவிக்கவே இதில் சந்தேகமடைந்த புவனேஸ்வரி மகன் அறைக்கு சென்று கதவை தட்டி பார்த்துள்ளார். ஆனால் கதவை யாரும் திறக்காத நிலையில் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் கதவை உடைத்து பார்த்தபோது பேரன் படுக்கையில் மயங்கிய நிலையிலும் நிவேதிதா கழுத்தில் இரத்த காயங்களுடன் உயிருக்கு போராடியபடியும் இருந்துள்ளனர். இதனை பார்த்த புவனேஸ்வரி பதற்றத்தில் கத்தி கூச்சலிட்டுள்ளார். இவரது சத்தம் கேட்டு தரைத்தளத்தில் இருந்த தனியார் அங்கன்வாடி ஊழியர்கள் ஓடி வந்து நிவேதிதா மற்றும் சிறுவனை மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். நிவேதிதா உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தகவல் அறிந்து வந்த திருமங்கலம் போலீசார் நிவேதிதாவிடம் விசாரணை மேற்கொண்டு நவீன் கண்ணனை தேடினர். அப்போது நவீன் கண்ணனின் தாய் புவனேஸ்வரி தனது மகனை எப்படியாவது காப்பாற்றும்படி போலீசாரிடம் கதறியுள்ளார். இதற்கிடையில் பகல் பதினோரு மணி அளவில் வில்லிவாக்கம் கொரட்டூர் இடையே சதாப்தி எக்ஸ்பிரஸ் ரயில் முன்பு பாய்ந்து நவீன் கண்ணன் தற்கொலை செய்து கொண்டது தெரியவந்தது. போலீசாரின் விசாரணையில் மத்திய அரசு அலுவலகத்தில் பணிபுரியும் நவீன் கண்ணன் மீது இரண்டு கோடி ரூபாய் அளவுக்கு கையாடல் புகார் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ஆன்லைன் வர்த்தகத்தில் லட்சக்கணக்கில் பணத்தை முதலீடு செய்து நஷ்டம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அவமானம் தாங்க முடியாத நவீன் கண்ணன் குடும்பத்துடன் தற்கொலை செய்ய முடிவெடுத்துள்ளார். அதற்காக மகனை கொலை செய்து மனைவியை கத்தியால் கழுத்தை அறுத்து தானும் ரயில் முன்பு பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என போலீசார் தரப்பில் கூறியுள்ளனர். இதனிடையே உயிருக்கு போராடிய நிவேதிதாவை மீட்கும் போது தன் கணவர் நல்லவர், அவர் மீது எந்த தவறும் இல்லை, மூவரும் சேர்ந்தே சாக முடிவு செய்தோம், என்னை காப்பாற்ற வேண்டாம் என கெஞ்சியுள்ளார். அவற்றை சிலர் வீடியோவாக எடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து அக்கம் பக்கத்தினரின் மொபைல் போன்களை பறிமுதல் செய்த போலீசார் அவர்களிடம் விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் சென்னையில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.